ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த சப்பாத்தி 2 நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் எங்கேயாவது அவுட்டிங் போகிறதா இருந்தாலும் இந்த மெத்தடில் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும். சப்பாத்தி மாவு பிசையும் போது நான் சொல்கிற இந்த 2 இன்க்ரீடியண்ட்டை மட்டும் சேர்த்தாவே போதுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நாம் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கடாய் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட் அமேசிங்காக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாஃப்ட் சப்பாத்தி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி 2 கப் கோதுமை மாவு சேர்த்து விடுறேங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 400 கிராம் இருக்கும். இப்போ இந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இப்போ ரெண்டு சீக்ரெட்
இன்க்ரீடியண்ட்டில் ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் வந்து பட்டர் சேர்த்து விடுறீங்க. பட்டர் நல்லா ஊறிக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு புளிக்காத கெட்டியான தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விடுறீங்க. இன்கேஸ் பட்டர் தயிர் கொஞ்சம் அளவில் அதிகமானாலும் பரவாயில்லைங்க, டேஸ்ட் வைஸ் மாறாத நல்லதாக இருக்கும். பட்டரும் தயிரும் சேர்க்கறதுனால சப்பாத்தி 2 நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா சேர்த்துட்டு பட்டரும் தயிரும் மாவை நல்லா ஈரப்படுத்துகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், இதுலேயே ஓரளவுக்கு மாவு மிக ஈரமாயிடுச்சு, உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அளந்த கோதுமை அளந்த அதே மெஷரிங் கப்பில் 1 கப் தண்ணியை எடுத்துருக்கிறீங்க. தண்ணியை வந்து ஒரே தான் ஊற்றிடக்கூடாதுங்க. நார்மல் பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோணுங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டான பக்கத்தில் மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாதுங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தளர்வாக இருக்கணும். மாவு சப்பாத்திக்கு எப்பவுமே தளர்வாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், கையில் இப்படி தொட்டோம்னா பிசு பிசுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு தளர்வாகவும் பிசு பிசு தன்மையாகவும் இருந்தால் மட்டும்தான் சப்பாத்தி 2 நாள் ஆனாலுமே சாஃப்டாக இருக்குங்க. ஸோ சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது தளர்வாக இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் எண்ணெயை தேய்ச்சி விட்ருங்க. நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், மெஷரிங் கப்பில் தண்ணி 1/4 கப்பு தாங்க மிச்சம் இருக்குது. நீங்கள் எடுக்கிற சப்பாத்தி மாவோட தன்மையை பொறுத்து தண்ணியோட அளவுகள் மாறுபடலாம். இப்போ கடாய் பன்னீருக்கான மசாலா பார்த்துடலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், அதே டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் குறுமிளகு சேர்த்து விட்றேங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 5லிருந்து 6 முழு முந்திரி பருப்பு சேர்த்து விடுறேன். நீங்கள் உடைத்த முந்திரி பருப்பு சேர்க்குறதா இருந்தால் 10 சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்து விடுறேங்க. எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒரே ஸ்பூனில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும். இல்லாட்டி நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் சட்டுன்னு கருகிரும். கறிடுச்சுன்னா கிரேவி நல்லா இருக்காதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கமகமன்னு வாசனை வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து விட்றீங்க. பட்டர் நல்லா உருகவும் நான் 200 கிராம் பன்னீரை வந்து நல்லா க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி சேர்த்து விட்றேங்க. நெக்ஸ்ட்டு அரை வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்து விட்றேங்க. கால் காயை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துடுறேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சிறிய தக்காளி பழத்தை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்து விடுறீங்க. இப்போ இது சீக்கிரம் வதங்குறதுக்காக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேங்க. சால்ட்டு சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மசாலாவிலேருந்து 2 டீஸ்பூன் எடுக்கிறீங்க. சிறிய டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தான் இருக்கணும். இல்லாட்டி நம்ம சேர்த்த மசாலா சட்டுன்னு கறிகுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணால் போதுங்க. அதுக்கு மேலே வதக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாயிருங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், பன்னீர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா உருகவும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட்டு 2 நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி நிறையா வேணும்னா வெங்காயத்தோட அளவை நல்லாவே கூட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா சிவந்து பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சிவந்துருச்சு. இப்போ நல்லா பொங்க பொங்க 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறீங்க. பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸ் தக்காளியாக நல்லா 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேங்க. 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்துக்கு 3 தக்காளி எடுத்திருக்கேங்க மீடியம் சைஸில். நீங்கள் வெங்காயத்தோட அளவை அதிகப்படுத்தும் போது தக்காளியோட அளவையும் கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்து விடுறேன். பன்னீர் வதங்குறதுக்காக நம்ம சால்ட்டு சேர்த்துருப்போம். ஸோ இப்போ கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நம்ம அரைச்சி வச்சிருந்த பன்னீர் மசாலாவிலிருந்து 2 டீஸ்பூன் சேர்த்து விடுறேங்க. மிச்ச மசாலாவை அப்படியே வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். இல்லாட்டி நம்ம சேர்த்த மசாலாலாம் சட்டுன்னு கருகிரும். நாம் சேர்த்த தக்காளி பழம் நல்லா மசிய வதங்கிடணும். அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துருங்க. ரொம்ப கம்மியாக தான் தண்ணி சேர்க்கணும், அதிக அளவு தண்ணி சேர்க்க தேவையில்லை. 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம வதக்கினோம்னா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு சீக்கிரம் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. ஸோ அதனால் 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமில் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சுங்க. இப்போ நாம வதக்கி வச்சிருந்த அந்த பன்னீரை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கூடயே நான் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளையும் சேர்த்து விட்றேங்க. கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து விட்றேங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த கிரேவிக்காக அரை கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இந்த கிரேவி நல்லா செம்மியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நான் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஹோம்மேட் மசாலாவும் சேர்த்துக்கலாங்க.
டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வரணுங்க. ரொம்ப நேரம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாயிருங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு நிமிஷம் வதக்கி தான் வச்சுருக்கோம். ஸோ ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கு மேலே பன்னீர் வதங்கக்கூடாதுங்க. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளோட கடாய் பன்னீர் செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்த பன்னீரும் அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக தாங்க இருக்குது, ஹார்டாகவே ஆகலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நான் இது கூடயே ஃப்ரெஷ் க்ரீம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து விடுறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து தாங்க கொடுப்பாங்க. இப்போ அவ்வளோதான். இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு பார்த்துடலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு கையில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம மாவு பிசைஞ்சுக்கணுங்க. இப்போ நான் வீடியோ காமிக்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அப்போ தான் ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டு மாவு இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகுங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நீட் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டைகள் சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த உருண்டைகளில் எந்த வித கிராக்ஸும் இல்லாமல் ஸ்மூத்தாக உருட்டிக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் உருட்டுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோதுமை மாவை வந்து இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி மனையில் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்போ நைஃப் வச்சு ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பீஸை இந்த மாதிரி மனையிலேயே நல்லா ஸ்மூத்தாக ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்ச உருண்டைகளெல்லாம் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கோங்க. இந்த பிளேட்டை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோங்க. அப்போ தான் மேல்புறம் மாவு வறண்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நீங்கள் யூஸ்வலாக எப்படி சப்பாத்தி திரட்டுவீங்களோ அந்த மாதிரி திரட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாக சப்பாத்திக்கு மாவு வந்து திரட்டாதீங்க, கொஞ்சம் திக்காகவே திரட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி சுட்டுடலாங்க. தவா வச்சுக்கோங்க. தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. எப்பயுமே சப்பாத்தியை மிதமான தீயில வச்சு தாங்க நம்ம வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பபிள்ஸ் வரும். பபிள்ஸ் வரும். நீங்கள் கீ ஆர் பட்டர் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தாங்க சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு இந்த பக்கம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சப்பாத்தியோட ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ஒயிட் கலர் காட்டன் துணி அல்லது டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா கரண்டியை வச்சு கூட நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நான் எடுக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பேப்பர் மாதிரி மடங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மடங்குனா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தங்க. சப்பாத்தி சாஃப்டாக இல்லைன்னா நம்ம கரண்டியில் எடுக்கும்போதே நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சப்பாத்தி உப்புனா தான் சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. உப்புலைனாலும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சாஃப்ட் சப்பாத்தி சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறதா இருந்தால் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. 2 நாள் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட அட்டகாசமான கடாய் பன்னீரும் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு மீதமான இந்த ஹோம்மேட் பொடியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 6 மந்த் ஆனாலும் கெடாதுங்க. நீங்கள் கடாய் பன்னீர், கடாய் மஷ்ரூம், அப்புறம் கடாய் சிக்கன் இந்த மாதிரி செய்யும் போது இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.